என்னை யாரும் உன்னை விட இவ்வளோ லவ் பண்ண மாட்டாங்க தாரா. I love you Tara.
Iniyan.
கியூட்டான proposal வந்திருக்கா?
வந்திருக்கு. அவங்க கியூட்டா மேபி சொன்னாங்க, நான் வியர்டா பிஹேவ் பண்ணிட்டேன். ஒரு டைம் வந்து like that is the first time ஒருத்தவங்க லைக் நேராவே ஆப்போசிட் வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்றாங்க, நான் அழுதுட்டேன்.
இப்போ என் பக்கத்துல ஒரு பொண்ணு உட்காந்தா டக்குனு எனக்கு படபடன்னு ஆயிரும். ஐயோ.
அந்த மாதிரி உங்க பக்கத்துல பொண்ணு உட்கார்ந்தா படபடன்னு ஆகும், என் பக்கத்துல ஏதாவது ஆம்பளை உட்காந்தா படபடன்னு ஆகும்.
அது ஒரு
ஐயோ.
ஆக்சுவலா முதல்ல ஒரு பையனும் பொண்ணும் போனாதான் ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ஆமா.
இப்பெல்லாம் பையனும் பையனும் போனாதான் ஒரு மாதிரி பார்க்காங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க எத்தனை சார்?
எத்தனை பேரா?
எத்தனை தடவை இருக்கு சாரி மாத்தி கேட்டேன். எத்தனை தடவை?
எத்தனை தடவையா?
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி.
இப்போ ரீசெண்ட் டைம்ல க்ரஷே இல்ல.
இல்ல என்ன யாருமே இல்லைங்களா?
ஆமா.
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி.
ஸ்டார்டிங்
என்னப்பா நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம், நான் சொன்ன பக்கம் நிக்காம சுழலும் டே.
நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம் டே, நான் சொன்ன பக்கம் நிக்காம சொல்லலும் டே.
ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பர்சனலாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு இருந்தேன். பர்சனலாக உங்க பர்சனலாக இல்லை, ஸோ ஜென்ரலாக வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்? ஸோ ஒன்லைன்ல விஜய், சூப்பர்.
எனக்கு விஜய் தளபதி.
ஓகே, உங்களுக்கு?
எல்லாரையும் பிடிக்கும், பட் ஆமா, எஸ்கே சார் அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
எல்லாரையும். ஓகே, உங்களுக்கு?
எனக்கும் எல்லாருமே பிடிக்கும். நான் வந்து லைக் அவங்களுடைய என்ன சொல்றது
நானும் அதே சொல்லாம எல்லாருமே
இல்ல, ஆனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வந்து சூர்யா சார் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நீங்க தாராவா நீங்க ஆன்சர் பண்ணா நீங்க யாரை சொல்லுவீங்க?
தாராவா என்ன ஃபேவரட் ஹீரோவா?
தாராக்கு இனி என்னதான் பிடிக்கும்?
சரி, தாராவா.
அதைத்தாங்க நான் அவங்க வாயில இருந்து வர வைக்கலான்னு பார்த்தேன்.
ஓ,
ஏங்க நீங்க நான் டைரக்டா
புரியுதுங்களா? தாராக்கு இனி என்னதான் பிடிக்கும்.
இனியன்.
சரி அந்த ஒரு சீக்வன்ஸ் மட்டும் நடிச்சு காட்டுறீங்களா? இந்த
எந்த சீக்வன்ஸ்?
எந்த சீக்வன்ஸ்?
ஃபைனலா லாஸ்டா வந்து அந்த கடற்கரையில இருந்து நீங்க பேசியிருப்பீங்க.
ஐயோ
நல்ல வேலை என்னோட பேர் வரல.
வரல தம்பி. இல்லைங்க, எனக்கு அந்த டைலாக் ஞாபகம் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
என்ன டைலாக் எனக்கு ஞாபகம் இல்லைங்க,
அதுல
இல்ல.
நானே மறந்துட்டேன்.
போயிடலாமா?
போயிடலாம்.
Okay, roll camera, rolling, action.
இந்த வானத்துல இருந்து எனக்காக வந்த மிஷின் ஸ்டார், என்னை யாரும் உன்னை விட இவ்வளோ லவ் பண்ண மாட்டாங்க Tara. Tara, I love you Tara.
Iniyan.
நானே நானே நானே
இங்க நான் பிரேக்கப் பண்ணி அழுதுட்டு இருக்கேன், உங்களுக்கு லவ் கேக்குதா?
யா.
ஆக்சுவலா அந்த சிம்பிள் அந்த குட்டி பொண்ணு ரொம்ப அழகா நடிச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா.
இல்ல ஆக்சுவலா அவங்க சூப்பரா நடிச்சிருந்தாங்க.
நான் அவங்கள
அதுவும் எப்படி அந்த இதுல நான் பண்ணி செம்ம அழகா நடிச்சிருந்தாங்க.
உண்மையிலே உண்மையிலேயே அவங்க ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆக்சுவலா அவங்க பண்ணும்போது தாராவுக்கு புரியாத மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ்ல ரொம்பவே புரிஞ்சிச்சு அது.
Okay, super super.
உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு. அவங்கள செலக்ட் பண்ணது வந்து டேரக்டருக்கு ஒரு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
ஓகே
எங்க அண்ணன் தாங்க.
ஓகே, ஸோ உங்ககிட்ட லாஸ்ட் ஒரு சின்னதாக செக்மெண்ட் மட்டும் நான் பிளான் பண்ணிக்கிறேன். நான் ஒன்னே ஒன்று last and final, ரொம்ப நான் இருக்காது.
Okay okay
question answer segment தான். ரேபிட் ஃபயர் மாதிரி இருக்கும், பட் ரேபிட் ஃபயராக கிடையாது.
okay
just நான் கொஸ்டின்ஸ் கேட்குறேன், நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணீங்க, டக்குன்னு ஆன்சர் பண்ணுங்க. பட் ஏன்ற கொஸ்டின்ஸ் நீங்கள் சொல்லிடுங்க. என்ன mobile?
okay
Okay, first வந்துட்டு நான் ஹரிபிரியா உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓகே.
க்யூட்டான ப்ரொபோசல் வந்திருக்கா?
வந்திருக்கு.
வியர்டான ப்ரொபோசல்
வியர்டான ப்ரொபோசல் வந்ததில்ல.
வந்தது இல்லை.
ஆஹா.
ஓகே, க்யூட்டான ப்ரொபோசல் வந்துன்னா எந்த மாதிரி?
இல்ல, அது வியர்டான நான் பிஹேவ் பண்ணியிருக்கேன் மேபி ஒன்னு ஒரு இதுக்கு அது அவங்க கியூட்டா மேபி சொன்னாங்க, நான் வியர்டா பிஹேவ் பண்ணிட்டேன். ஒரு டைம் வந்து like that is the first time ஒருத்தவங்க லைக் நேராவே ஆப்போசிட் வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்றாங்க, நான் அழுதுட்டேன். ஆமா, என்ன பண்றதுன்னு தெரியல, சோ அழுதுட்டேன்.
ஆக்சுவலா இந்த கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு உங்க முகத்துல ரியாக்ஷன்ஸ் பாத்தீங்களா? அப்படியே படபட நான் ஏன்?
தெரியல. okay, Yeah.
Cool cool cool. Okay okay cool. Okay, ஒரு மிரண்டா இருந்தா கொடுங்க பாவம் போல.
இல்ல இல்ல இல்ல, ஓகே, யா.
ஓகேவா? ஓகே, இனிமே உங்ககிட்ட கேஸ் கேட்க மாட்டேன். ஓகே பிரதர், நீங்க சொல்லுங்க.
ம்.
ஸோ கியூட்டான ப்ரொபோசல் வந்திருக்கா உங்களுக்கு?
கியூட்டான ப்ரொபோசலா?
ப்ரொபோசலே வந்திருக்கா
பசங்களுக்குலாம் யாருங்க ப்ரொபோஸ் பண்ணுவா? ப்ரொபோஸ்லாம் யாரும் பொண்ணுங்களுக்கு தான் பசங்க ப்ரொபோஸ் பண்ணுவாங்க.
பாயிண்ட்
அப்படின்றீங்களா?
ஆமா.
உங்களுக்கு வந்திருக்கா?
இல்லைங்க
அப்புறம் எது கேக்குறீங்க பசங்கிட்ட?
இல்லைங்க, அவர் தான் அழகா ஹேண்ட்ஸமா ஷாருக் கான் மாதிரி இருக்காரு,
பொண்ணுங்க வந்து
மேபி அவருக்கு வந்திருக்கலாம்,
அதனால கேட்டேன்.
நான் வேணா ப்ரொபோஸ் பண்ணிருக்கேன்.
அவருக்கு வந்திருக்கும்.
பண்ணி ஓகே, எத்தனை பண்ணிருக்கீங்க?
ப்ரொபோஸ்லாம் யாரும் எனக்கு பண்ணதில்லை. எத்தனை
லிஸ்ட் நிறைய போதுங்களா? எதை சொல்லுவேன்?
எத்தனைலாம் இல்ல.
ஓகே
ஹானஸ்டா சொல்லணும்னா ரெண்டு பண்ணியிருக்கேன். ஒன்னு வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, ஒன்னு வந்து ரன்னிங்.
ஓகே, ரன்னிங்ல இருக்கு.
ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
சூப்பர், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். அண்ணியை கேட்டுன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஓகே பிரதர், உங்களுக்கு கியூட்டான ப்ரொபோசலாக கேட்க மாட்டேன், ஏன்னா கவலைப்படாதீங்க.
எனக்கு எப்படி அடக்க மாட்டேங்காங்க கேட்பீங்க.
நீங்க அதிகமா பயப்படுற விஷயம் எது?
நான் அதிகமா பயப்படுற விஷயமா? சார் பயப்பட மாட்டேன்.
எது? பயப்பட மாட்டீங்களா? எங்க பயப்பட மாட்டீங்களா? எங்க நடிச்சு காட்டுங்க இப்ப அந்த சீனை.
என்ன பயப்படாம என்ன நடிக்கிறது? இல்ல மோஸ்டா இவ்வளோலாம் நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்.
எந்த சீக்வன்ஸும் எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, எதானாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம்.
நான் பேசுவேன்.
சூப்பர் பிரதர், ரொம்ப உங்களுடைய போல்னஸ்க்கு வந்துட்டு இன்று முதல் நானும் ஒரு சிஷ்யனா இருந்துக்கிறேன்.
Thank you thank you.
ஓகேவா? ஓகே, நீங்க சொல்லுங்க ஹரிபிரியா, நீங்க எந்த விஷயத்துக்கு பயப்படுவீங்க அதிகமா? டக்குன்னு இந்த மாதிரி கேள்வி கேட்டா அப்படின்னு நடக்குது.
டக்குன்னு ஞாபகம் வர்றது ஸ்பைடர்.
ஸ்பைடரா?
ஆமா, அங்க எங்க ஊர்ல வந்து நல்லா பெருசா அந்த ஹேரோட இவ்ளோ பெருசு இருக்கும்.
ஸ்பைடரா? எட்டுக்கால் பூச்சி.
அது கொஞ்சம் பயம். டக்குன்னு அதான் ஞாபகம் வந்துச்சு.
பூச்சிக்கு பயப்படுறீங்களா நீங்க?
அது பூச்சி இல்லைங்க.
பாவம், நீங்களே ஒரு புள்ள பூச்சிங்க.
ஸோ அதுக்கு தான்.
ஓகே, ஸோ ஸ்பைடருக்கு பயப்படுவீங்க.
ம்.
ஓகே பிரதர், நீங்க சொல்லுங்க.
நான் உலகத்திலே பயப்படக்கூடிய ஒரே விஷயம் பாம்பு.
பாம்பு என்னங்க, என்ன அனிமல்ஸா போறீங்க?
பாம்பு
நான் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும், நான் ஏதாவது பொண்ணுங்கன்னா பயப்படுவீங்க அப்படி எதிர்பார்த்தா நீங்க என்னங்க ஸ்பைடரு பாம்புன்றீங்க? அன்நெக்ஸ்ட்
ஹியூமன்ஸ்க்குலாம் பயப்படுறது இல்ல, ஒன்லி ஸ்னேக்ஸ்.
ஸ்னேக்ஸ். ஓகே, என்ன விஷயத்துக்காக இந்த மாதிரியான விஷயத்துக்குலாம் எனக்கு வந்து கொஞ்சம் பயமா இருக்கும் அப்படின்னா ஏதாவது? இப்போ டக்குன்னு
இந்த மாதிரியான விஷயம்னா ஹியூமன்ஸ் ரிலேட்டடாவா?
ஹியூமன்ஸ் இல்லை, இப்போ என் பக்கத்துல ஒரு பொண்ணு உட்காந்தா டக்குன்னு எனக்கு படபடன்னு ஆயிரும், ஐயோ அப்படின்ற மாதிரி ஆயிரும். எனக்குலாம் தெரியல, நான் சும்மா சொல்றேன், நான் பொதுவாக தான் சொல்றேன்.
அப்படி தெரியலையே. பொதுவா
அந்த மாதிரி உங்க பக்கத்துல பொண்ணு உட்காந்தா படபடன்னு ஆகும், என் பக்கத்துல ஏதாவது ஆம்பளை உட்காந்தா படபடன்னு ஆகும்.
அது ஒரு
ஐயோ என்ன பண்ண போறா தெரியலையே.
பட படம் ஆகும்.
இப்ப இருக்க காலகட்டத்துல
அதுவும் கரெக்டு தான். ஓகே விடுங்க, அப்படிங்களா?
படபடன்னு ஆயிடும் எனக்கு.
விடுங்க, இந்த கொஸ்டினே வேணாங்க. நான் சீரியஸா அதை பார்த்தா நீங்க பண்ணா முடிச்சு விட்டுறீங்க.
ப்ரோ நான் சீரியஸா தான் சொல்றேன்.
சீரியஸ் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ஆண்களோட பிரச்சனையே இதுதானே.
ஆமா, எவனா லிஃப்ட் கேட்டா படபடன்னு ஆகும், ஐயோ லிஃப்ட் கொடுக்கலாமா வேணாமா எனக்கு, அந்த மாதிரி.
மேஜர்
ஆக்சுவலா முதல்ல ஒரு பையனும் பொண்ணும் போனாதான் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இப்பெல்லாம் பையனும் பையனும் போனாதான் ஒரு மாதிரி பார்க்காங்க.
ஆமா,
Okay sir, okay, jokes about. நீ மைண்ட் வைஸ்ல நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்ல, அதான் ஃபேக்ட்.
அதான் சரி, ஓகே, அடுத்த கேள்வி போயிரும். லாஸ்டா எப்போ உங்க க்ரஷுக்கு மெசேஜ் பண்ணீங்க?
க்ரஷ் டெய்லி தான் பண்ணிருக்கேன். க்ரஷ், கேர்ள் ஃப்ரெண்ட்
டெய்லி தான் பண்ணுவீங்க? கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க எத்தனை பேர் சார்?
எத்தனை பேரா,
எத்தனை தடவை இருக்கு சார்? மாத்தி கேட்டீங்க, எத்தனை தடவை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மெசேஜ் பண்றீங்க அப்படி கேட்குறேன் நான் சொல்ல.
எத்தனை தடவையா? நாள் ஃபுல்லா பேசிட்டாங்க இருப்பேன். நாள் ஃபுல்லா பேசிட்டாங்க.
ஓகே, சூப்பருங்க. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய க்ரஷ்கிட்ட லாஸ்டா எப்போ பேசுனீங்க?
இப்போ ரீசெண்ட் டைம்ல க்ரஷே இல்ல.
இல்ல என்ன யாருமே இல்லைங்களா?
ஆமா.
யாருமே இல்லையா? இல்லைங்க, அப்படி இருக்கக்கூடாதுங்க.
இல்ல.
இல்ல சரி, அதனால யாருக்கும் மெசேஜ் பண்றது.
ஆமா. மெசேஜே பண்ணல.
ஓகே, உங்களுக்கு நிறைய பேர் க்ரஷ் இருப்பாங்க, ஸோ அதனால உங்ககிட்ட
எனக்கு கிரஷ் இருக்காங்க, ஆனா மெசேஜ்ல பண்ணா அவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்களே.
பண்ண மாட்டேன், பிளாக் பண்ணிட்டாங்களோ?
இல்ல அவங்க பார்க்க கூட மாட்டாங்க. மிருணால் தாக்கூர், சமந்தா, இவங்க எப்படி எனக்கு ரிப்ளை பண்ணுவாங்க?
சார் கரெக்ட்ல. அவங்களாம் நீங்க இன்னும் பெரிய லெவல்ல பார்க்கலாம், international.
என்ன அனுப்புங்க, நான் ஃபேக் ஐடி வந்து பண்றேன்.
Okay, so last one, உங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்க என்ன ரிப்ளை பண்ணுவீங்க?
பேட் கமெண்ட்ஸ்லாம் நான் ஜாலியா போயிட்டு ஃபன்னா, ஆமா நான் போய் ரிப்ளை பண்ணுவேன், ஜாலியா இருப்பேன்.
நான் பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
நீங்க அதான் என்ன ரிப்ளை பண்ணுவீங்க பேட் கமெண்ட்ஸ்?
ஏதாவது கேளுங்க, ஏதோ ஒரு பேட் கமெண்ட் கேளுங்க, அதுக்கு நான் மேபி இதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணுவேன்னு கேளுங்க.
எப்படி நான் சொல்றது, திடீர்னு கேட்டீங்களே.
தம்ப்நெயில்ல போட்டுருவாங்க, அதை பாத்துருங்க.
நீங்களே ஒரு அவருக்கு வந்து ஒரு பேட் கமெண்ட்ஸ் ஒன்று சொல்லுங்களேன்.
நண்பருக்கு நான் எப்படி, நான் வேணா ஃபேக் ஐடில இருந்து
நிறைய பண்ணி நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு வந்து ஒரு பேட் கமெண்ட்ஸுக்கு நான் இந்த மாதிரி ரிப்ளை பண்ணேன் அப்படின்னு.
அதாவது இப்போ ரீசெண்டா நான் வந்து ஹார்ட் பீட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே,
அதுல வந்து யூடியூப்ல வந்து ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, Kiran character is very irritating அப்படின்னு போட்டிருந்தாரு. நான் வந்து ஆமா இல்ல, ஜஸ்ட் லைக் your comment அப்படின்னு போய் போட்டேன்.
சூப்பருங்க,
அவன் ஏன்டா கமெண்ட் பண்ணணும்னு யோசிச்சிருப்பான்.
ஆமா தான்,
ஓகே, நீ சூப்பருங்க, செம்ம ரிப்ளை பண்ணீங்க.
Nice reply.
So இந்த மாதிரி கமெண்ட் எனக்கு வந்துச்சுன்னா நானும் அந்த மாதிரி ரிப்ளை பண்ணேன் கண்டிப்பா.
நான் அப்படிதான் தக்கா தான் கொடுப்பேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வந்திருக்கா?
வந்திருக்கு.
எப்படிங்க வரும்? எப்படி உங்களுக்குலாம் பேட் கமெண்ட்ஸ் வரும்? வராது.
வந்திருக்கு. பட் என்ன கமெண்ட்ன்றது
ஆங்கர் ஐஸ் வச்ச தருணம்.
என்ன கமெண்ட்லாம் ஞாபகம் இல்லை. பட் சம்டைம்ஸ் பார்த்து அது ஏதாவது ஆக்டிங் வைஸ்ல ஏதாவது சொல்லியிருக்காங்கன்னா அதை நான் எடுத்துக்குவேன், ஓகே இதை சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு. மத்தபடி ஏதாவது தேவையில்லாம பேட் கமெண்ட்னு இருந்தா எதுவும் பண்ணதில்லை. நானா போய் ஆனா எதுக்குமே ரிப்ளை பண்ணதில்லை. ஜஸ்ட் நானே நினைச்சேன்.
உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் ஏதாவது வந்திருக்கா? ஓகே, ரொம்ப லவ் பண்ற கமெண்ட்.
என்னோட இல்ல பிடிச்ச கமெண்ட் என்னோட வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் வந்திருக்கு. ஸோ பாட மாட்டேன்,
அப்படியா? நல்லா பாடுவீங்களா? எங்க பாடுங்க உங்க வாய்ஸ்ல.
பாடுவாங்க.
நிஜமா பாட மாட்டேன்.
அதான் உங்க வாய்ஸ் நல்லா இருக்குன்னு இருக்காங்களே, நீங்க பாடுங்க பாடுங்க, நீங்க பாடுங்க.
வாய்ஸ் தான் நல்லா இருக்கும் சொல்லியிருக்காங்க. அது இல்ல பாட தெரியாது.
ஏங்க பாட சொல்லலாமா? நீங்க சொன்னா ஓகே பாட சொல்லிடலாம். இந்த ஒரு பாட்டு.
என்ன
வாய்ஸ் நல்லா இருக்கிறவங்க எல்லாம் பாடினா
ஓகே.
என்ன ஆடம் கிட்ட கேளு, இனியன் கிட்ட கேளு.
கேவலமா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல.
ஆடம் கேளுங்க,
நீங்க சொல்லுங்க. ஆக்சுவலா அவங்க பேசின டைலாக் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
பாட பாட பாடுவாங்க.
ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலா வந்து உங்களுடைய சிங்கிங்கோட நாங்க வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறோம்.
ஆமா.
ஒரு சூப்பரான சாங், உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு லவ் சாங் கூட இருக்கும்.
சத்தியமா எனக்கு பாட வராது.
அப்பதாங்க நாங்க பாட வைப்போம்.
சும்மா பாடி விடுங்க. அது எஸ் ஜே சூர்யா சார் பாடின மாதிரி.
பொதிகை மலை.
இல்ல இல்லங்க இல்லங்க, நிஜமா எனக்கு பாட வராது. நல்ல வாய்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாடினா வந்து
உங்களுக்கு பாட்டு தானே வேணும்.
ஆமாங்க.
அவர் ராப் செம்மையா பாடுவார்.
ஏய்
அவர் ராப் செம்மையா பாடுவார்.
சரி, நீங்க பாட, நீங்க டான்ஸ் ஆடுங்க அப்படியே.
கோத்து விட்டேன்.
நான் இப்படி பண்ணிட்டு வடிவேல்
டான்ஸ்.
நான் வேடிக்கை பாக்குறேன்.
ஆமா.
ஓகே, ஸோ லாஸ்டா வந்துட்டு இந்த டீமோட ஒரு வைப் சாங்கோட ஒன்று ஃபினிஷ் பண்ணிடலாமா?
ஓகே
ஓகே.
ஓகே, ஸோ ஒரு வைப் சாங் ஒன்று. 3 2 1 start.
Starting.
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 என்னப்பா நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம், நான் சொன்ன பக்கம் நிக்காம சுழலும் டே, என் கூட சேர்ந்து கூத்தாடும் உள்ளார எப்போதும்
பார் நான் கைய தட்ட உண்டாச்சு உலகம் டே, நான் சொன்ன பக்கம் நிக்காம சொல்லலும் டே, என் கூட சேர்ந்து கூத்தாடும் நிழலும் உள்ளார எப்போதும் உல்லாலா உல்லாலா.
சூப்பருங்க. அது டேன்றப்ப மட்டும் என்ன ரெண்டு பேரும் கை காமிச்சுட்டு.
ஆமா டேய் பாடு.
சூப்பருங்க, நல்லா பாடிருந்தீங்க, நல்லா ஜாலியா
Thank you.
Rapper
Thank
ஃபன்னா போயிடுச்சு.
ஆக்சுவலா.
you, thank you.